பொங்கல் பண்டிகையை ஒட்டி அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், தொகுப்பு ஊதிய பணியாளர்கள், சத்துணவு திட்டம் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள், கிராம உதவியாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறையில் பணிபுரியும் பஞ்சாயத்து உதவியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள், தற்காலிக உதவியாளர்கள், தினக்கூலி பணியாளர்கள், ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோர், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆகியோருக்கு பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார். இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அரசு ஊழியர்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர்.
அரசு ஊழியர்கள், தினக்கூலி பணியாளர்கள் என அனைவரும் உட்படுத்தி 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பயன்பெறத்தக்க வகையிலே இந்த பொங்கல் பரிசை அறிவித்துள்ளது. தமிழக முதல்வருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பிலே இனிய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொங்கல் போனஸை மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இந்த அறிவிப்பு தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு தமிழ்நாடு அனைத்து ஆசிரியர் முன்னேற்ற பேரவை சொல்ல நெஞ்சார்ந்த கோடி நன்றியினை தெரிவித்தார்.
தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் இந்த பொங்கல் போனஸ் அறிவித்தது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆசிரியர்கள் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தமிழக முதல்வர் முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பொங்கலை முன்னிட்டு அரசு பணியாளர்களுக்கும் சத்துணவு ஊழியர்களுக்கும் போனஸ் வழங்கியிருக்காங்க. போனஸ் வழங்கிய அம்மா அவங்களுக்கு சத்துணவு ஊழியர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.